ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து வீடியோ போடலை.
டேய் அவன் செத்துட்டான்டா.
என்ன வீடியோ போடலான்னு சொல்லி மாடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தப்ப ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்க்கும்போது திருச்செங்கோடு மலையை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியல.
இது திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் இனி நம்ம திருச்செங்கோடு மலைக்கு மேலே போய் அங்கேருந்து சிட்டியோட வியூ வந்து பார்க்கலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
டேய் வண்டி எடுக்கடா.
போகிற வழியில் பொண்ணுங்க யாராவது வருவாங்க, சைட் அடிச்சுட்டு போகலான்னு பார்த்தா போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களோட இந்த நாய்ங்க தாங்க அதிகமாக குறுக்கு குறுக்க வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க.
கவனத்தை வேலையில வைங்கடா, எவன் சேலையில வைக்காதீங்கடா.
வீட்டிலேருந்து திருச்செங்கோடு சிட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக வந்து போயிட்டோம். ரோட்டில் எந்த டிராஃபிக் இல்லாமல். சிட்டிக்குள்ளே என்ட்ரானது பார்த்தீங்கன்னா ஓவர் டிராஃபிக்கு. அங்கேருந்து அப்படி இப்படின்னு சொல்லி பூந்தடிச்சிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா நேராக இருக்க வேண்டிய ரோட்டில் பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து கல்லை வச்சு கேட் வச்சிட்டாங்க.
சொல்ல வேண்டியதானே இங்க பாதை இல்லை என்று.
சரி சுற்றிட்டு போனோன்னு பார்த்தா அந்த பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுக்கு எதுக்குடா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறீங்க, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கிறாங்க.
சார் இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம், இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
அதுக்கப்புறம் அங்கிறது நேரம் பார்த்தீங்கன்னா மலையோட அடிவாரத்துக்கு போய் ஒரு என்ட்ரி பாஸை போட்டு
தம்பி வணக்கம் தம்பி, நம்ம பைக்கா பைக்குக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்க.
மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம குரங்கு நண்பர்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் தாவிட்டு இருந்தாங்க. அவங்களாம் பார்த்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே வியூ பாயிண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மண்ணி மூவிங்லேயே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ஃபேமிலி வந்து ஃபோட்டோ வந்து தனியாக நின்று எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாம அவங்களுக்கு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விட்டு நம்ம
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நம்மளும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோ போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னது மட்டும் இல்லாமல் சரி போகிறது தான் போகிறாங்க, மேலே தான் போகிறாங்க, அப்படியே நம்மளே ஒரு வீடியோ எடுத்து கொடுக்க சொல்லுவோம்னு சொல்லி நம்மளை வந்து பைக் பின்னாடியே வர்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து எடுத்து கொடுக்க சொல்லிட்டோம். அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அதுக்கப்புறமா வண்டியை கொண்டு போய் மேலே போய் கார் பார்க்கிங்கில் வந்து வண்டியை பார்க்கிங்கில் போட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்து ஏற்கனவே வந்து போய் பார்த்துருக்குறோம். உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து அதிகமாக போனதில்லை. ஏற்கனவே ஒரு தடவை தான் போயிருக்கேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா போய் எப்படி இருக்குது, அந்த பனி மூட்டத்துக்கு எப்படி சிட்டியெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி மேலே வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் எல்லாம் அங்கே இங்கேயும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேமரா இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு கம்முன்னு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
என் வயிறு எரியுதுடா.
உள்ள கொஞ்சம் தூரம் ஏற ஏறினதுக்கப்புறம் தான் ஞாபகத்துக்கு வருது, தண்ணி கேன் வாங்காம வந்துட்டோம்.
ஐயோ அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சரி பார்த்தீங்கன்னா போகிற கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நாக்கெல்லாம் தள்ள ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம மலை ஏறியே தீர்வோன்ட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட அப்படியே கொஞ்சம் பேச்சை கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்களால வந்து அதுக்கு மேலே ஏற முடியல அப்படின்னு சொல்லி பாதியிலே வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாங்க.
முடியல.
இருந்தாலும் நாம் நம்ம நம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறி இறங்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தில் வந்து ஒரு ஊ- அது ஊத்தா என்னன்றது வந்து தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தவளை குட்டிங்க மட்டும் மிதந்துட்டு கிடந்துச்சுங்க. அதை அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இறக்கத்துலேருந்து மறுபடியும் மேலே வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். போ
இறக்கத்துலயும் இறக்கத்துலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வியூ நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு நம்மளையும் சேர்த்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். மேலே போயிட்டு ஃபோனை நிப்பாட்டிட்டு அப்படியே போய் சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு இறங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சுற்றி ஒரு நாலஞ்சு வீடியோ எடுத்துட்டு திரும்ப மறுபடியும் கீழே வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
நாம
ஆனால் ஏறும்போது இருந்த கஷ்டத்தை விட இறங்கும் போது தான் ரொம்ப வந்து பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா கால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நடுங்கிட்டே இருந்தது.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
டேபிள் வந்து நிற்க முடியல. அந்த கம்பி இல்லைன்னா மட்டும் எங்கேயாவது போய் விழுந்திருப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கால் வந்து பிரேக் இல்லாத வண்டி மாதிரி இழுத்துட்டு இழுத்துட்டு போகுது ஒரு பக்கமாக. சரி அப்படி இப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் வந்துட்டோம்.
நல்ல வேலை போன அவசரம் திரும்பிச்சு.
அவ்வளோதான் வந்து வீடியோ வந்து முடிய போதே கடை சாத்துறதுக்கு டைம் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சதை ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.